ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிறைசூடன் வகுப்பறையிலிருந்து வெளியே செல்லும் வரை அமைதியாக அவரவர் இருக்கைகளில் அமர்ந்திருந்த மாணவ மாணவிகள் பிறைசூடன் கண்ணிலிருந்து மறைந்ததும் பாய்ந்து வந்து சயூரியை சூழ்ந்து கொண்டனர். சயூரி, நாங்க உங்ககிட்ட பேசினா கூட நீ எதுவுமே பேச மாட்ட. ஆனா இன்னைக்கு நீயே சிந்து கிட்ட போய் பேசியிருக்க. அதுவும் எல்லார் வயிற்றுலயும் புளி கரைக்கிற மாதிரி பேசிட்டு வந்து அமைதியா உட்கார்ந்துட்ட. பிறைசூடன் சார் எல்லாம் மனப்பிரமைன்னு சொன்னாலும் எங்களால அதை அப்படி நினைக்க முடியல. காரணம் வேற ஒண்ணும் இல்ல, நம்ம எத்திராஜ் சார் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவோ பக்கத்துல நின்னு பார்த்த மாதிரி புட்டு புட்டு வச்ச. இப்ப அதுதான் உண்மைன்ற மாதிரி செய்தித்தாள்கள்ல செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. என்னதான் பிறைசூடன் சார் சூப்பர் பவர் இல்ல, எல்லாம் நம்ம மனசோட சக்தி தான் சொன்னாலும் ஏதோ ஒரு சூப்பர் பவர் உன்கிட்ட கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னு கூட நீ சொல்ல வேண்டாம். ஆனா சிந்துக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி நீ பேசின. சிந்துக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அந்த டெஸ்க பார்க்கும்போதே ஒரு பயம் மனசுக்குள்ள உதயமாகுது. இந்த பேய் பிசாசுன்னு எல்லாம் சொல்றது உண்மையா? ரொம்ப குறிப்பா இங்க நம்மளுடைய இந்த கிளாஸ் ரூம்குள்ள பேய் இருக்கா அந்த டெஸ்க்ல? மூச்சு விடாமல் கேட்டான் புகழேந்தி. அவளிடம் பேசும்போது அவன் விழிகள் அவளது சோடாபுட்டி கண்ணாடியை தாண்டி அவளது நீல விழிகளை தேடியது. ஆனால் அந்த கண்ணாடியில் அவளது விழிகளை மறைக்கும் ஏதோ ஒன்று ஒட்டப்பட்டிருக்கிறதோ அல்லது பூசப்பட்டிருக்கிறதோ அவனுக்கு தெரியவில்லை. அவளது நீல விழிகள் இப்போது தெரியவில்லை. அவனது விழிகள் மட்டுமல்ல, கூடி நின்று கொண்டிருந்த அனைவரின் விழிகளும் அவளது அந்த அழகான நீல நிற விழிகளை தான் தேடியது. ஆனால் ஒருவரின் கண்ணுக்கும் அந்த நீல விழிகள் தென்படவில்லை. இத்தனை நாள் நான் பேசாம இருந்தேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா இப்பவும் நான் பேசாம இருந்தா சிந்து உயிருக்கு ஆபத்து. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அப்புறம் என்னால நிம்மதியா இருக்கவே முடியாது. அந்த சேர்ல பேய் எதுவும் இல்ல, ஆனா சிந்து பக்கத்துல ஒரு அருவம் இருக்கு. அது அவ உயிரை தான் கேக்குது. சிந்து நடுக்கத்தோடு மாணவிகளின் இடையில் புகுந்து ஒளிந்து நிற்பது போல் நின்று கொண்டாள். ஆனாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டவள், இதை நான் எப்படி நம்புறது? நீ என்ன சூனியக்காரியா? சிறிது கோபமாக கேட்டாள் சிந்து. சத்தமில்லாமல் சிரித்த சயூரி, என் பக்கத்துல யாரோ உட்கார்ந்து இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு நான் சொல்லலையே, நீதானே சொன்ன? ஆமா, அது ஒருவேளை சார் சொன்ன மாதிரி என்னுடைய மனப்பிரமையா கூட இருக்கலாமே. நீ அப்படி சிந்திக்கிற, அது ஒரு விதத்துல நல்லதுதான், அது உன்னை தைரியப்படுத்தும். ஆனா உண்மை அது இல்ல. அதுதான் உண்மைன்னு உன்கிட்ட சொல்லிட்டு நானும் பேசாம போயிருப்பேன்.
ஆனா நான் அப்படி சொன்னா அது உன் உயிருக்கு நானே உல வைக்கிற மாதிரி ஆயிடுமே. உனக்கு ஃபீல் ஆனது உண்மைதான்னு உனக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்துல நான் இப்ப இருக்கேன். உன்னுடைய பக்கத்துல உட்கார்ந்து இருந்தது யாருன்னு நான் சொன்னா உனக்கு உண்மைகள் புரியும்னு நினைக்கிறேன். அது யாருன்னு நான் சொல்லவா? ம் சொல்லு. நீ அதை சொன்னாதான் அது பிரம்மையா இல்ல உண்மையான்னு எனக்கும் தெரியும். யார் அது? ஆஷிகா. உன்னுடைய உயிர் தோழி ஆஷிகா. ஆஷிகாவா? அலறிய விட்டாள் சிந்து. அருகில் இருந்த தோழியை கட்டி கொண்டவள், அவ எதுக்காக இங்க வந்திருக்கா? சின்ன வயசுல இருந்தே உன் கூட ஒன்னா விளையாடி வளர்ந்தாளாம். இப்பவும் உன்னுடைய துணை அவளுக்கு தேவைப்படுதான். என்ன போறியா? குறும்பாக கேட்டாள் சயூரி. பயந்து நடுங்கிய சிந்து அழுதே விட்டாள். நானும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நீ சொன்ன மாதிரி உயிர் தோழிகள். நான் ஒரு கிராமத்து பொண்ணு. பன்னெண்டாவது வரைக்கும் அந்த கிராமத்துலதான் படிச்சேன். இப்பதான் இன்ஜினியரிங் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் என் வீட்டை விட்டு நான் தனியா ஹாஸ்டல்ல வந்து தங்கி இருக்கேன். டுவெல்த் படிக்கும் போதே ஆஷிகா இறந்துட்டா. இல்ல தற்கொலை பண்ணிக்கிட்டா. காதல் கை கூடலையேன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டா. அவ இறந்து மூணு வருஷத்துக்கு மேல ஆச்சு. நான் அவளுடைய பேரை கூட என் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயும் இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே இல்ல. இந்த காலேஜ்ல யார்கிட்டயுமே சொன்னதில்ல. அப்படி இருக்கும்போது நீ அவளுடைய பேரை சரியா சொல்றேனா, அவ என் உயிர் தோழினும் சரியா சொல்றேனா? உன்னை நான் நம்புறேன். எனக்கு ஆஷிகாவை ரொம்ப பிடிக்கும் தான். ஆனா அவளை மாதிரி சாக நான் ஆசைப்படல, வாழதான் ஆசைப்படுறேன். காதல் தோல்விக்காக தற்கொலை பண்ணிக்கிட்ட ஆஷிகா ஒரு முட்டாள். அன்னைக்கும் இன்னைக்கும் நான் இதை தான் சொல்றேன், எப்பவும் அதை தான் சொல்லுவேன். அவள மாதிரி சாக நான் விரும்பல. அவ செத்துட்டாளேன்னு அவ காதலிச்சவன் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கல. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கை காட்டின பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கான். இவதான் முட்டாள்தனமா அவ உயிரை தொலைச்சிட்டு இப்ப ஆவியா அலைஞ்சிட்டு இருக்கா. என்னால எல்லாம் அவள மாதிரி தற்கொலை பண்ணிக்க முடியாதுன்னு அவகிட்ட சொல்லு சயூரி. சிந்து, நீ சொல்ற இந்த விஷயத்த நான் ஆஷிகா கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அவ உன் பக்கத்திலேயே நின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருப்பா. இப்ப என்னால அவளை பார்க்க முடியாட்டியும் அதுதான் உண்மை. ஆனா என்ன, அவ மனித உடலை இழந்ததும் அவளுடைய மனித தன்மையும் போயிடுச்சு. நீ தான் வேணும்னு அடம் பிடிக்கிறா. நேரம் பார்த்து உன்னை தன்னோட கூட்டிட்டு போக அவ தயாரா இருக்கா. பயந்து போன சிந்து, இப்ப நான் என்ன பண்றது? உன்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சத்தியமா நான் சொல்ல மாட்டேன். உன்னாலதான் எதுவா இருந்தாலும் செய்ய முடியும். பிறைசூடன் சார் சொன்ன மாதிரி நம்ம ஆழ் மனசுல ஆயிரம் சக்திகள் இருக்கு. நீ முதல்ல உன்னுடைய பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தைரியம்ன்ற உடைய உன்னுடைய உடம்புல எடுத்து போட்டுக்க. அப்பவே அவளுடைய பாதி சக்தி அழிஞ்சிடும். அப்புறமா நீ அந்த ஆஷிகாவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. அவளுக்கு பல சக்திகள் இருக்கிற ஒரு அருவமா நீ அவளை நினைக்காத. உன்னுடைய சிநேகிதியா பாரு. உன் சிநேகிதி ஏதாவது தப்பு பண்ணா நீ அவளை திருத்த முயற்சி பண்ணுவல்ல. போகக்கூடாத இடத்துக்கு போலான்னு சொல்லி கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்லுவல்ல. அதே மாதிரிதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா உன் கூட என்னால வர முடியாதுன்னு சொல்லு. அப்ப அவளுடைய சக்தி இன்னும் குறைஞ்சிடும். அப்புறம் உன்னுடைய மனச ஒரு அக்னி பிழம்பா நினைச்சு அதை தக தகன்னு எரிய விடு.
அந்த அக்னியில ஆஷிகா மட்டும் இல்ல, எவ்வளா இருந்தாலும் பஸ்மந்தான். சயூரி பேச பேச சிந்துவின் மனதில் தைரியம் பிறந்தது. அவள் முகத்தில் பிரதிபலித்துக் கொண்டிருந்த அந்த பயம் மறைந்து ஒரு ஒளி பிறக்க ஆரம்பித்தது. அடுத்த பேராசிரியை வகுப்பறைக்குள் வருவதைக் கண்டதும் அனைவரும் அவரவர் இருக்கைக்கு சென்று விட்டனர். சிந்து தன் இருக்கைக்கு வந்தாலும் அமர தயங்கியபடியே நின்று கொண்டிருந்தாள். அவள் விழிகள் சயூரியை நோக்கி பாய்ந்தது. கண்களால் அமருமாறு அவள் ஜாடை செய்ய பேராசிரியருக்கு அனைவரோடு சேர்ந்து மரியாதை செலுத்திவிட்டு அவளும் அவளது இருக்கையில் தைரியமாக அமர்ந்தாள். அந்த நொடியிலிருந்து அவள் அருகில் யாரோ நிற்பது போன்று அவளுக்கு தோன்றிய அந்த தோன்றல் மறைய ஆரம்பித்து விட்டது. மாலை கல்லூரி முடிந்து வீடு திரும்பிய சயூரி அவளது நிறுத்தத்தில் இறங்கி வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அவளது வீடு பிரதான சாலையிலிருந்து ஒரு கால் கிலோமீட்டர் உள்ளே இருக்கிறது. அதுவும் ஒரு பைக் மட்டும் செல்லும் ஒற்றையடி பாதை வழியாக நடந்து செல்ல வேண்டும். அந்த ஒற்றையடி பாதையின் இருபுறங்களிலும் பூத்து குலுங்கி நிற்கும் பூக்கள் வருவோரை வரவேற்கும் அந்த அழகுதான் என்ன! கோயம்புத்தூரில் இவ்வளவு அழகான மிகவும் ரம்யமான சூழலுடன் ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது அவளது வீட்டிற்கு செல்லும் இந்த பாதையும் அவளது வீடும் வீட்டை சுற்றி இயற்கை அன்னை வாசம் செய்யும் அந்த இடமும் தான். அவள் மெதுவாக அந்த அழகான ஒற்றையடி பாதை வழியாக நடக்க ஆரம்பித்தாள். பாதை முடிவடையும் இடத்தில் ஒரு மூங்கில் வேலி, அதற்குள் பரந்து விரிந்து கிடக்கும் மைதானத்தின் நடுவில் அந்த அழகான மூங்கில் வீடு. அந்த வீடு அமைந்திருக்கும் அந்த இடத்தை மைதானம் என்று சொல்லிவிட முடியாது, பூங்காவனம் என்றே கூற வேண்டும். ஏதோ ஒரு புது உலகிற்குள் நுழைந்த ஒரு உணர்வை அந்த இடம் நமக்கு ஏற்படுத்தும். மனதில் ஏதாவது பாரத்தோடு அந்த இடத்திற்கு சென்றால் அது ஒரு காந்தம் போல் நம் மனதில் இருக்கும் பாரத்தை இழுத்து எடுத்துவிடும். அந்த அளவு மனதை மயக்கும் அழகோடு இயற்கை அன்னை அங்கு வீற்றிருக்கிறாள். அவளது வீட்டை நெருங்கியதும் அவள் முகம் ஒளிர ஆரம்பித்தது. முகத்தில் என்னவென்று சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம். அந்த மூங்கில் நுழைவாயிலை திறந்து கொண்டு அவள் வீட்டிற்குள் ஓட ஆரம்பித்தாள். அவளை நோக்கி அந்த மூன்று நாய்களும் ஓடி வந்தது. அவற்றை வாரி அணைத்து முத்தமிட்டவள், போங்க போங்க போய் விளையாடுங்க என்று கூறி அவற்றை விடுவிக்க அவை வந்த வழியாக திரும்பி ஓடிவிட்டன. உற்சாகத்தோடு வீட்டிற்குள் வந்தவளை அந்த அழகான கிளிகள் சயூரி சயூரி என்று அழைத்து வரவேற்றன. சயூரி வந்துட்டியாமா என்ற அவளது அம்மாவின் பாசமான குரல் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தது. கையில் இருந்த பேக்கை அப்படியே ஒரு இருக்கையில் வைத்துவிட்டு சமையல் அறைக்குள் வந்தவள் அவளுக்காக சூடாக பஜ்ஜி செய்து கொண்டிருக்கும் அம்மாவை அப்படியே கட்டிக்கொண்டு, பஜ்ஜி பண்றீங்களாமா என்று கேட்டாள். ஆமாம்மா, உனக்கு தான் பஜ்ஜினா ரொம்ப பிடிக்குமே. அவள் கன்னத்தில் முத்தமிட்டபடி அவள் அம்மா கூற அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. இந்த முத்தத்துக்கு ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்குமா என்றவள் வெள்ளை நிற சேலை உடுத்தி கழுத்தில் வெள்ளை முத்து மாலை கோர்த்த மாலை அணிந்து, கையிலும் வெள்ளை நிற முத்துக்கள் கோர்த்த வளையல் அணிந்து, காதில் வெள்ளை நிற முத்து ஒன்றை மட்டும் பதித்த கம்மலும் அணிந்து அன்பின் வடிவமாக அழகு தேவதையாக நிற்கும் அம்மாவை பாசத்தோடு பார்த்தாள். என்ன அப்படி பாக்குற?
உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. சிரித்தவர், என்ன திடீர்னு பாசமழையா பொழியிற? இல்லம்மா, உண்மையிலேயே இத பல தடவை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், இன்னைக்கு சொல்றேன், அவ்வளவுதான். உங்களை பார்த்தா என் அம்மான்னு சொல்ல மாட்டாங்க, அக்கான்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவு இளமையா ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க என்ன விட அழகா இருக்கீங்க அம்மா. ஆனா அம்மா, உங்களால எப்படி உங்களுடைய ஆசாபாசங்களை துறந்து இப்படி துறவி மாதிரி வாழ முடியுது? சிரித்தவர், உயிரா காதலிச்சுதான் நான் உங்க அப்பாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். எங்க அப்பா வேண்டான்னு சொல்லியும் கேட்காம அவர் என்ன நல்லா பாத்து பாருப்பா அப்படின்னு சொல்லி உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எங்களுடைய அந்த காதலுக்கு ஒரு வருஷ ஆயுசு கூட இருக்கல. அவர் என்ன உயிரா நேசிக்கிறாருன்னு நான் தான் தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கேன். அவர் நேசிச்சது என்னுடைய உடம்ப மட்டும்தான். அது மேல இருந்த ஆசை போனதும் அடுத்தவளை அவர் மேல நாட ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப நீ என்னுடைய வயித்துல ஒரு மாச கரு. அந்த சந்தோஷ செய்தியை சொல்றதுக்காக ஓடோடி அவருடைய ஆபீஸுக்கே போனேன். அவர் முகத்துல தெரிகிற அந்த சந்தோஷத்தை பார்க்க ஆசைப்பட்டுதான் அப்படி நான் ஓடி போனேன். ஆனா அங்க நான் கண்ட காட்சி வேற ஒண்ணு. அது லஞ்ச் டைமா இருந்தது. கேண்டீனுக்குள்ள ஒரு பொண்ணோட ஒட்டி உரசி உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்காரு. மனசே வெறுத்து போச்சு. அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். நீ என் வயித்துல உருவான அந்த செய்தியை உங்க அப்பாவுக்கு சொல்ல நான் விரும்பல. அவர் இன்னொரு பொண்ணோட நெருக்கமா பழகிட்டு இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒரு லெட்டரை மட்டும் எழுதி வச்சுட்டு அப்படியே என்னுடைய பிறந்த வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனா அவர் என்னை தேடி வரவே இல்லை, ஒரு போன் கூட பண்ணல. இனிமே அவருடைய முகத்திலேயே முழிக்க நான் விரும்பலன்னு எங்க அப்பா கிட்ட சொன்னதும், சரி வா இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லி என்னையும் கூட்டிட்டு சென்னையில இருந்து கிளம்பி வந்துட்டாரு. இந்த இடம் எங்க அம்மா விருப்பத்துக்கு அப்பா வாங்குனது. இது வெறும் பூமியாதான் இருந்தது. இந்த இடத்த வனதேவதைகள் குடியிருக்கும் அழகான ஒரு இடமா மாத்துனது உங்க தாத்தா தான். என்னுடைய உழைப்பும் இருக்கு, அது கொஞ்சம் தான். உனக்கு பதினஞ்சு வயசா இருக்கும் போது வீட்டு காவலுக்கு மூணு நாய்களை மட்டும் விட்டுட்டு இமயமலைக்கு போயிட்டாரு உங்க தாத்தா. நான் வருவேன், கண்டிப்பா ஒரு நாள் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா என்னைக்கு வருவாருன்னு மட்டும் தெரியல. இந்த விஷயங்கள் எல்லாம் தாத்தா என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாருமா. இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும். அப்பாவை பிரிஞ்சு நீங்க வரும்போது உங்களுக்கு வெறும் இருபத்தி ரெண்டு வயசுதான்னு தாத்தா சொன்னாரு. வேற கல்யாணம் பண்ணிக்கேன்னு நான் சொன்னேன். நிறைய மாப்பிள்ளையும் பார்த்தேன். ஆனா உங்க அம்மா தான் யாரையுமே வேண்டாம், நான் இப்படியே வாழ்ந்துட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தாத்தா சொன்னாங்க. உங்களுக்கு வேற ஒரு துணையை தேடிக்க தோணவே இல்லையாமா? துணையா? அதுதான் நீ இருக்கியே. உன்னை பாத்துக்கவும் இங்க இருக்கிற வாயில்லா ஜீவன்களை பாத்துக்கவும் எனக்கு நேரமே பத்தல. அப்புறம் எதுக்கு இன்னொரு துணை? அப்போதுதான் மூன்று நாய்களும் சத்தமாக குரைக்க ஆரம்பித்தது. பகுதி நான்கு நிறைவடைந்தது. பகுதி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.